முருகனின் அறுபடை வீடுகளுள் தெய்வானையுடன் திருமணம் நடந்த இடம் எது தெரியுமா? யார் இந்த பெண்? ஏன் பூமியில் அறுபடை வீடுகள் உருவானது? இதன் பின்னால் மறைந்திருக்கும் ரகசியம் என்ன? இதை பற்றி முழுமையாக அறிய வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூரபத்மன் அசுரகுலத்தில் பிறந்தவன். அவன் மிகுந்த பக்தியுடன் சிவபெருமானை வழிபட்டான். பல ஆண்டுகள் கடுமையாக தவமிருந்து மறுமொழி கேட்டால் மட்டும் மனிதனால் கொல்லப்படுவாய் என்ற ஒரு மகாவரத்தினை சிவனிடம் பெற்றான். இதன் அர்த்தத்தை வீடியோவின் இடையில் காண்போம். இந்த வரத்தினால் சூரபத்மன் மிகவும் ஆணவம் கொண்டு தேவலோகத்தை கைப்பற்றி தேவர்களை துன்புறுத்தினான். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் வந்து இரட்சிப்பை வேண்டினார்கள். சிவபெருமான் பார்வதியுடன் இணைய அவர்களின் மூலம் முருகன் என்ற தெய்வீக சந்திரவதன சிகரம் பிறந்தார். சூரபத்மனின் கொடூர செயல் அதிகரித்துக் கொண்டே போனதால் அவனை அழிப்பதற்காக சிவபெருமான் முருகனுக்கு வேல் எனும் பிரம்மாஸ்திரத்தை கொடுத்தார். முருகன் அகத்தியர், நாரதர், தேவர்கள் ஆகியோரின் ஆசீர்வாதத்துடன் போருக்கு தயாரானார். சூரபத்மன் தன் சகோதரர்களான சிங்முகன் மற்றும் தாரகாசுரன் ஆகிய வலிமையான அசுரர்களுடன் போர் புரிந்தான். இவர்கள் முருகனின் சேனைக்கு மிகப்பெரிய சவாலாக விளங்கினார்கள். அப்பொழுது முருகன் தாரகாசுரனுக்கும் மற்றும் சிங்முகனுக்கும், நீங்கள் செய்த தவறை உணருங்கள், தேவர்களை விடுவியுங்கள், இனி எப்போதும் தீமை செய்யாதீர்கள் என்று அறிவுறுத்தினார். ஆனால் அவர்களின் அகங்காரம் குறையவில்லை. நாங்கள் எவருக்கும் அடிபணிய மாட்டோம், போர்க்களத்தில் உன்னை வீழ்த்தி விடுவோம் என்று முருகனை எதிர்த்தனர். தாரகாசுரன் மாயை மூலம் பல வடிவங்களை எடுத்து உருவ மாற்றங்களை செய்து மாய வித்தைகள் மூலம் போர் புரிந்தான். இதனால் முருகன் மிகவும் குழப்பமடைந்து தாரகாசுரனின் உண்மையான உருவத்தைக் காண தன் மூன்றாவது கண்டிருந்த ஞானத்தால் தனது வேலினை நேராக அவன் மார்புக்கு எறிந்தார். தாரகாசுரன் எந்த மாயையும் செய்ய முடியாத நிலையில் போர்க்களத்தில் வலிமை இழந்து வீழ்ந்தான். பின் சிங்முகன் தனது மாபெரும் அசுர படையுடன் போரிட்டான். சிங்முகனின் மாயை உருவங்களை முருகன் ஒவ்வொன்றாக தன் வேல் கொண்டு கிழித்தார். மேலும் அவனின் முதுகில் குத்தி ரத்தம் கசிய கசிய அவனை அழித்தார். இறுதியாக சூரபத்மன் களத்தில் இறங்கினான். அவன் பெற்றிருந்த வரத்தை அறிந்த முருகன் சூரபத்மனிடம் ஒரு வினா கேட்டார். சூரபத்மன் அதற்கு பதில் கூறினான். பின் முருகன் மறுபடியும் அதே கேள்வியை வேறொரு கோணத்தில் கேட்டார். சூரபத்மன் யோசிக்காமல் மறுமொழி கொடுத்தான். வரம் முறியடிக்கப்பட்டது. அவன் ஒரு மிகப்பெரிய பசுமை தரிக்கும் மரமாக மாறினான். முருகன் தனது வேலால் சூரபத்மனை இரண்டாக வெட்டி வீசினார். ஒன்று மயில் எனும் முருகனின் தெய்வீக வாகனமாகியது. மற்றொன்று சேவலாக மாறி முருகனின் கொடியாகியது. முருகன் அவனின் பாவங்களை மன்னித்து அவனை தனது அடியாராக ஏற்றுக்கொண்டார். இந்த போரின் நினைவாக திருச்செந்தூரில் ஒவ்வொரு வருடமும் சூரசம்ஹாரம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பின் சென்று தேவர்களை விடுவித்தார். ஆனால் தேவர்களின் ராஜா இந்திரன் மனதளவில் ஒரு பெரிய பயத்துடன் இருந்தார். அவரின் மகளான தெய்வானைக்கு மோகினியாக மாறி அவள் யாகத்திற்கு விடப்படுவாள் எனும் தோஷம் இருந்தது.
ஆலோசனை செய்தபோது நாரதர் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் அவளுக்கு எந்தவிதமான நியதி தோஷமும் ஏற்படாது என்று தீர்வை வழங்கினார். இதைக் கேட்ட இந்திரன் முருகனை மகிழ்ச்சியுடன் வரவேற்று தெய்வானையை திருமணம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிலையை உணர்ந்த முருகன் சம்மதித்தார். தெய்வானையும் முருகனை மனதார விரும்பி திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டாள். திருப்பரங்குன்றம் திருமணம் செய்யும் இடமாக தேர்வானது. தேவர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், முனிவர்கள் மற்றும் அனைத்து தெய்வங்களும் மணவிழாவில் கலந்து கொண்டனர். திருமணத்திற்கு பின் தெய்வானை தெய்வீக கன்னியாக முருகனுடன் திருப்பரங்குன்றத்தில் குடிகொண்டாள். இதனாலேயே இங்கு திருமணம் செய்வோர் எக்குறையும் இன்றி வாழ்வார்கள் என நம்பப்படுகிறது. இக்கோயிலில் முதன்மை தெய்வமாக சிவலிங்கம் இருக்கிறது. இதுவே முருகன் சிவனின் அம்சமாக இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாகும். அடுத்தடுத்த படைவீடு பற்றி அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.